நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மூலிகைக்கு பேர் தாங்க வந்து ஸ்ரீதேவி செங்கழு நீர். பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஸ்ரீதேவி செங்கழு நீர். இதனுடைய தழை வந்து இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பில் தான் இதனுடைய தழைகள் இருக்குது. இது சாதாரண வயல் வரப்புகளில் வந்து எளிமையாக கிடைக்கக்கூடியது. சாலை ஓரங்கள்லையும் குப்பை மேடுகளையும் வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம் தான். இதனுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப ஏராளமானதுங்க. இதனுடைய தழைகளை வந்து நீங்கள் லேசாக வதக்கி வலி உள்ள மூட்டுகளில் வந்து கட்டினீங்க அப்படின்னு சொன்னால் மிக விரைவில் வந்து அழகாக குணமாகிடும். அதே போல் இந்த வேர்கள் பார்த்திங்களா, இந்த வேர்களை வந்து நீங்கள் இது வரைக்கும் இந்த வேர்கள் பகுதிகளை மட்டும் கலெக்ட் பண்ணி எடுத்து நல்லெண்ணெய் விட்டு தைலம் காய்ச்சி அந்த தைலத்தை எடுத்து வலி உள்ள இடங்களை தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக குணமாகும். இதை பற்றின ஒரு முழு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், லிங்க்கில் போய் பாருங்கள். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். ஸ்ரீதேவி செங்கழு நீர்.